தனிமனித ஆற்றலை வெளிக்கொணர்வதில் கல்வி முக்கிய பங்கு வகிப்பதால் அனைவரும் கல்வி பயிலும் வகையில் கட்டணமில்லா கல்வி, கட்டணமில்லா பேருந்து வசதி, விலையில்லா பாடப்புத்தகங்கள், அறிவாற்றலை பெருக்கிக் கொள்ள மடிக்கணினி என மாணவர் சமுதாயத்திற்கு பல எண்ணற்ற திட்டங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். உயர்கல்வியில் புரட்சி, அனைவருக்கும் சிறந்த மருத்துவ வசதி, வேளாண்துறையில் இரண்டாம் பசுமை புரட்சி, மகத்தான மகளிர் நலத்திட்டங்கள், சிறப்பான பொது விநியோக திட்டம், தமிழர்களின் உரிமைகளை நிலைநாட்ட பல்வேறு சட்ட போராட்டங்கள் என தமிழகமே தமது குடும்பம், தமிழக மக்கள் நலனே தமது நலன் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு சுதந்திர தின விழாவில் ஆற்றிய எழுச்சியுரை.
அறுபத்தி ஏழாவது சுதந்திர தின நன்னாளில் சுதந்திர கொடியை ஏற்றி வைத்ததில் பெருமிதம் அடைகிறேன். இந்த வாய்ப்பை நல்கிய தமிழக மக்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சுதந்திரம் என்பது பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், கல்வி சுதந்திரம், வேலைவாய்ப்பு சுதந்திரம், சிந்தனை சுதந்திரம் என பல்வேறு பரிமாணங்களை கொண்டது. சமூக பொருளாதார காரணிகளால் ஒடுக்கப்படாமல் ஒவ்வொரு தனி மனிதருக்குள் இருக்கும் ஆற்றலை வெளிக்கொணரச் செய்வதே உண்மையான சுதந்திரத்திற்கான இலக்கணம். இப்படிப்பட்ட தனி மனித ஆற்றலை வெளிக்கொணருவதில் கல்வி முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவேதான் அனைவரும் கல்வி பயிலும் வண்ணம் கட்டணமில்லா கல்வி, கட்டணமில்லா பேருந்து வசதி, விலையில்லா பாட புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், ஒரு இணை காலணி, நான்கு இணை சீருடைகள், நில வரைபட புத்தகம் போன்றவை வழங்கப்படுகின்றன. மேல்நிலை பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியர் தங்களின் அறிவாற்றலை பெருக்கிக் கொள்ள மடிக்கணினி வழங்கப்படுகிறது. இடைநிற்றலை அறவே நீக்கும் வகையில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியருக்கு மொத்தம் ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் ஆயிரத்தி எழுபத்தைந்து பள்ளிகள் தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. எனது தலைமையிலான அரசின் இது போன்ற நடவடிக்கைகளின் காரணமாக கல்வி பயிலும் மாணாக்கர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கல்லூரிகள் அதிக அளவு இல்லாத பகுதிகளில் உள்ள மாணவ மாணவியர் உயர்கல்வி பெறும் வகையில் பதினொரு பல்கலைக்கழக உறுப்பு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் ஒரு பொறியியல் கல்லூரி சென்ற ஆண்டு துவங்கப்பட்டுள்ளன. அதே போன்று இந்த ஆண்டு பன்னிரண்டு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், இரண்டு பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகள், மூன்று அரசு பொறியியல் கல்லூரிகள், பதினொரு பலவகை தொழில்நுட்ப கல்லூரிகள், தேசிய சட்டப்பள்ளி மற்றும் இந்திய தகவல் தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் ஆகியவை துவங்கப்படும். மேலும் மீன்வள பல்கலைக்கழகம், இரண்டு கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆறு கால்நடை ஆராய்ச்சி மையங்கள் மற்றும் இரண்டு மீன்வள தொழில்நுட்ப நிலையங்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. கல்வி அறிவுடன் உடல் வலிமையும் பெற்றிருத்தல் அவசியம் என்பதை கருத்தில் கொண்டு தமிழக மக்கள் அனைவருக்கும் சிறந்த மருத்துவ சேவை வழங்கும் பல நடவடிக்கைகளை உங்கள் அன்பு சகோதரியின் அரசு தொடர்ந்து எடுத்து வருகிறது. கடந்த இரண்டாண்டுகளில் புதிதாக நாற்பத்தி ஏழு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. ஐம்பத்தி இரண்டு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் முப்பது படுக்கை வசதிகள் கொண்ட மேம்படுத்தப்பட்ட மருத்துவமனைகளாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. தொற்றா நோய்களுக்கான பரிசோதனை மற்றும் தொடர் சிகிச்சை வழங்கும் திட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் செயல்படுத்தப்படுகிறது. இது தவிர நடமாடும் மருத்துவமனை திட்டம், மருத்துவத்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை விரைவில் நிரப்புவதற்கென மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் சீமாங் மையங்களின் வசதிகளை மேம்படுத்தும் திட்டம், அவசர கால ஊர்தி சேவை என பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் இரண்டாம் பசுமை புரட்சியை உருவாக்கும் வகையில் உணவு தானிய உற்பத்தியை பெருக்குவதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகின்றன. நுண்ணீர் பாசனத்திற்கு சிறு குறு விவசாயிகளுக்கு நூறு சதவீத மானியம், இதர விவசாயிகளுக்கு எழுபத்தைந்து சதவீத மானியம், பயிர் வாரியான நவீன தொழில்நுட்ப உத்திகளை கடைபிடித்தல், வேளாண்மையை எந்திரமயம் ஆக்கல், பண்ணை எந்திரங்கள் மற்றும் கருவிகளை குறைந்த வாடகையில் வழங்குதல், நிலத்தடி நீர் செறிவூட்டு கட்டுமானங்கள் அமைத்தல் என பல்வேறு புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன.
வளர்ச்சி திட்டங்களை மேற்கொண்டு வரும் அதே சமயத்தில் ஏழை தாய்மார்களின் நலன் காக்கும் வகையில் விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறி ஆகியவை வழங்கப்பட்டு வருகின்றன. வீட்டு வசதியை பெருக்கும் வகையில் பசுமை வீடுகள் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு வீடுகள் கட்டித்தரப்பட்டுள்ளன. வெண்மை புரட்சியை ஏற்படுத்தும் வகையிலும் கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையிலும் கறவை பசுக்கள் மற்றும் வெள்ளாடுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இது மட்டுமல்லாமல் காவேரி நடுவர் மன்றத்தின் இறுதி ஆணையை மத்திய அரசிதழில் வெளியிடச் செய்தது. என்எல்சி பங்குகள் தனியாருக்கு விற்கப்படாமல் தமிழக அரசின் பொதுத்துறை நிறுவனங்களே வாங்க வழிவகை செய்தது. முல்லை பெரியார் அணை பிரச்சினையில் தமிழகத்தின் சார்பில் வலுவான வாதங்களை உச்சநீதிமன்றம் முன் எடுத்து வைத்ததென தமிழகத்தின் உரிமைகளை நிலைநாட்டும் உன்னதமான சாதனைகளை இந்த அரசு செய்திருக்கிறது. அதே வழியில் கச்சத்தீவில் நமக்குள்ள உரிமையை நாம் நிலைநாட்டுவோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தமிழகமே எனது குடும்பம், தமிழ்நாட்டு மக்களே என் பிள்ளைகள், தமிழக மக்களின் நலனே என் நலன் என்று கூறி வாழ்க பாரத மணித்திருநாடு, வளர்க செந்தமிழ்நாடு, அண்ணா நாமம் வாழ்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க.